Ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு திருமுறையில் 7ல் 96வது பதிகம் பார்க்க போகிறோம். இறைவன் மண்டலேஸ்வரர், இறைவி பஞ்சின் மெல்லடியார். திருவாரூர் பரவையுண்ட மண்டலி மிக அருமையான பதிகம். பதிகத்தோட வரலாறு பார்த்தீங்கன்னா, திருவேகம்பத்தில் ஒற்றை கண் பெற்று வரும் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவாரூரை அடைந்து முதலில் பரவையுண்ட மண்டலியை தரிசித்து இப்பதிகத்தை பாடியதாக சொல்லப்படுகிறது. தூவாய் தொண்டு செய்வார் படுந்துக்கங்கள் காவாய் கண்டு கொண்டார் ஐவர் காக்கிலும் நாவாயால் உன்னையே நல்லன சொல்லுவிற்கு ஆவா என் பரவையுண்ட மண்டலி அம்மானே. பொன்னானே புலவர்க்கு நின் புகழ் போற்றலாம் தன்னானே தன்னை புகழ்ந்திடும் தற்சோதி மின்னானே செக்கவர் வானத்து இளஞாயிறு அன்னானே பரவையுண்ட மண்டலி அம்மானே. நாமாறாது உன்னையே நல்லன சொல்லுவார் போமாறு என் புண்ணியம் புண்ணியம் ஆனானே. பேய்மாற பிணம் இடுகாடு உகந்து ஆடுவாய்க்கு ஆமாறு என் பரவையுண்ட மண்டலி அம்மானே. நோக்குவேன் உன்னையே நல்லன நோக்காமை காக்கின்ற கண்டு கொண்டார் ஐவர் காக்கிலும் வாக்கெனும் மாலை கொண்டு உன்னை என் மனத்து ஆர்க்கின்றேனே பரவையுண்ட மண்டலி அம்மானே. பஞ்சேறும் மெல்லடியாலை ஒரு பாகமாய் நஞ்சேறும் நம் மணிகண்டன் உடையானே. நெஞ்சேற நின்னையே உள்கி நினைக்கின்ற நினைவாரை அஞ்சேல் என் பரவையுண்ட மண்டலி அம்மானே. அம்மானே ஆகமலர் சீலருக்கு அருள் நல்கும் பெம்மானே பேரருளாளான் பிடவூரான் தம்மானே தன் தமிழ்மொழி நூல் புலவாணர்க்கு ஒரு அம்மானே பரவையுண்ட மண்டலி அம்மானே. விண்டானே மேலையார் மேலையார் மேலாய என்தானே எழுத்தோடு சொல் பொருள் எல்லாம் முன் கண்டானே கந்தனை கொண்டிட்டு காட்டாயா அண்டானே பரவையுண்ட மண்டலி அம்மானே. காற்றானே கார்முகில் போல்வது ஒரு கண்டத்து எம் கூற்றானே கோல் வளையாலை ஓர் பாகமாய் நீற்றானே நீள்ஜடைமேல் நிறை உள்ளது ஓர் ஆற்றானே பரவையுண்ட மண்டலி அம்மானே. செடியே நான் செய்வினை நல்லன செய்யாத கடியேன் நான் கண்டதே கண்டதே காமுறும் கொடியே நான் கூறுமாறு உன் பணி கூறாத அடியேன் நான் பரவையுண்ட மண்டலி அம்மானே.
கரந்தையும் வன்னியும் மத்தமும் கூவிளம் பரந்த சீர் பரவையுண்ட மண்டலி அம்மானை நிரம்பிய ஊரான் உரைத்தன பத்து இவை விரும்புவார் மேலையார் மேலையார் மேலாரே. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.